உங்க தாத்தா எந்த டீம்னு கேளு. நாங்க உங்க சங்கத்துல காசு
டாடா சொல்லு. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியுங்களா?
அது வந்து நிறைய காசு தருவாங்க.
பஸ்க்கு உட்காந்துட்டு
எங்க பிளாக்கா இருக்குது.
இப்போ வரும் பாரு உனக்கு கமெண்ட்.
அப்படி என்ன சொல்ல நான் சரி சோறு போடுவீங்க அப்படின்னு கேட்டு.
பஸ்ஸுக்கு உட்காந்து
அப்ப உங்க அப்பா இந்த மாதிரி சொல்லு தாத்தா.
நான் வேனுக்கே போயிருப்பேன். என் ஃப்ரெண்டோட பொண்ணு ஸ்கூலில் டான்ஸ் பண்ணுறான்.
தாத்தா வருது.
அதனால பார்க்கறக்கு வேலையை முடிச்சுட்டு இப்படியே வந்தாச்சு. ஆண்டு விழாக்கு பார்த்துட்டு பஸ் வெயிட்டிங். என்ன பண்ணுறீங்க? வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எட்டு மணி ஆக போகுது.
இப்படிதான் இருக்கும்.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. நைட்டு லைவ்ல இருக்கிறதுக்கு கரண்ட் வேற போயிடுச்சு. வேக்காடு.
இதோட ஆறாவது
ரெண்டே நாள் தான் மழை வந்து சூட்டை கிளப்பி விட்டு போயிடுச்சு.
ஊட்ட கலப்பிட்டு வேக்காடு வருது.
அதுதான் இங்க ஏழு போகுது.
உண்மையான வேக்காடு.
பாஸ்கர் என்ன போறாரு மாதிரி.
கை காமிச்சா ஏற்றிருப்பா அப்படி. ரெண்டு வாட்டி கொண்டு அனுப்பிச்சுட்ருப்பா.
ஒரு மணிக்கு பன்னெண்டு ஏழு
ஏன்
எட்டு மணிக்கு ஏழு
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
அப்ப என்ன செய்யணும்? காலையில கொச்சு.
நான் சொல்ல சொல்லுவேன்
ஊருக்கு போ.
ரோஸு ரோஸு ரோஸ் ரோஸா?
ரோஸ்
இந்த வெளிச்சத்துல நான் அழகா தெரியுறேன்.
அழகா.
அழகா இருக்கேன்.
நான் சொன்னா அது வந்து எப்போ நோம்பு திறந்துட்டு நோம்பு
இந்த வெளிச்சம் அடிக்குதுல்ல, இந்த லைட் வெளிச்சம் மஞ்சள் கலரா இருக்கு.
ஒளி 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 அடிக்கிறது.
சாப்பிட்றாங்கல்ல, நோம்பு சாப்பிட்றாங்கல்ல, அப்பதான்
ஆஹ் அழகா இருக்கு. பதினாலா?
ம்.
இது எங்க போகும்? உப்பளமா?
எப்போ நம்ம
பார்த்தீங்களா பஸ்ஸு? எங்க ஏரியா சத்தியமங்கலம். எங்க ஏரியா, எங்க ஊரு. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. கிளியரா இருக்கா லைவ்?
இன்னும் வரலையா?
வர்றாங்க, இருக்காங்க லைவ்ல.
எல்லா பஸ்ஸையும் ஏற வர்றாங்க.
நம்ம போயிருக்கோம்.
பஸ் வந்தது பஸ் பக்கத்துல.
கடை இருக்குதுன்னு வாங்கி தரலாம்ல சாப்பிட்றேன் எனக்கு.
பஸ் அதுக்குள்ள வந்துடும்.
இல்லைன்னா வாங்கி கொடுத்துருவேன்.
இல்லைன்னா வாங்கிக்கலாம்.
ம்.
பஸ் விட்டோடனே எட்டரை மணி பஸ், அதை விட்ட அப்புறம் கொண்டு வர பஸ்.
அப்பா ஒரு கலை வச்சுருவாங்க. கெட்டு போனதால பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாதானே பண்றது.
ஐயோ சரியான வேக்காடு.
பிராந்தி கடையில எத்தனை ஈ மொய்க்கும், அதையெல்லாம் வாங்கி சாப்பிடு, நீ சாப்பிடு.
லைக் போடுறீங்க, கமெண்ட் காணோம். கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ணா வாங்க.
அதை விட இது ஒண்ணும் மோசம் இல்லைங்கிறது.
நான் வந்து பஸ்க்கு உட்காந்துட்டு இருக்கேன். லைக் செய்து விட்டேன், ரொம்ப நன்றி. நான் வந்து சத்தியமங்கலத்துல பஸ்க்கு உட்காந்துட்டு இருக்கேன். என்னடா பாக்குறேன், ஆனா லைக் லைக் போட்டனே, கமெண்ட் பண்ண முடியல. கமெண்ட் பண்ணலானா நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா?
சண்டையிலேயே வாழ்க்கை.
ம் எப்படி சொல்றேன், நீங்க அவர் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபோன்ல சொல்றேன். எங்க வீட்டுக்கார் நம்பர் இருக்குல்ல, உங்ககிட்ட ஃபோன் பண்ணுங்க.
ஏமா அது முன்னாடி பாத்தியா எங்க போற பஸ்? அதை தாண்டி கூட விடுவாங்க. முன்னாடி வந்து
எங்க வீட்டுக்கு போறக்கு என் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து ஸ்கூல்ல டான்ஸ் பண்ணாங்க, ஆண்டு விழா.
இந்த சைடு என்ன போட்டு போகுது?
நான் வேலைக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டேன். அப்புறம் அவர் வந்து என்னை கூட்டிட்டு போறக்காக வேலைக்கு போயிட்டு அவரும் அப்படியே என் கூடயே வந்துட்டார், உட்காந்துருக்காரு.
முன்னாடி போர்டு பாத்தியா? முன்னாடி போர்டு இல்லை என்ன போட்டு?
பஸ்ஸுக்கு தான். அதான் அவரு அவர் கூட வந்தாதான் பா ஸ்கூல்ல டான்ஸ் இல்ல, அதனால ஃப்ரெண்டோட புள்ள டான்ஸ் பண்றான்ட்டு பாக்குறதுக்கு வந்தோம். பஸ்ஸுக்கு தாங்க. உங்களுக்கு ஏழ்ரையா? ஏழ்ரை ஏழே முக்காலா?
மொத அந்த குழந்தைய பார்த்தா கூட பேசிட்டு இருக்கு. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருச்சு அந்த
ஆமாங்க ஆமாங்க. ஓகே சகோதரி, நான் போய் டிஃபன்
இந்த வீடு
கண்டிப்பா அடுத்த லைவ் கண்டிப்பா வரும்.
உங்க புள்ள இப்படி ரோட்ல பார்த்தாவே அதுல கூட சொல்லும்.
வீட்டுக்கு போயிட்டு எங்க வீட்டுல என்ன சமைச்சிருக்காங்களோ தெரியல. அதை பார்த்துட்டு
நீ பைத்தியக்காரி.
சமைச்சிருந்தாங்கன்னா சாப்பிட்டு லைவு தான். காலையில தான் வேலையை, வீட்டு வேலையை பார்ப்பேங்க. இல்லைன்னா சமைச்சு சாப்பிட்டு பத்து மணிக்கு லைவ் வருவேன். வாங்க, பத்து மணி லைவு. இவங்க எல்லாமே ஏழே முக்காலுங்க. இந்த அக்கா இந்த அக்கா எங்க வேன்ல வரவங்க தான்.
அதான்
உங்க அவங்க வந்து அயனிங், நாங்க இது பண்ணி கொடுக்குறோம்ல, செக் பண்ணி கொடுக்க பீஸு அயனிங் பண்றது.
அயனிங்.
இவங்க அயனிங் பண்ணி மடிக்க மடிச்சு ம் மடிக்க இவங்க மடிச்சு இவங்க அயன் பண்ணி கொடுத்தாதான் அது பாக்ஸுக்கு போகும். இவங்களுக்கெல்லாம் அதிகமா நேரம் வேலை வைக்கிறாங்கன்னா நாங்க அடிச்சு கொடுக்குற பீஸ் ஸ்டாக்கா இருக்கிறனால தான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் வேலை. கான்ட்ராக்டுக்காரருக்கெல்லாம் அஞ்சரைக்கே விட்டாங்க. எங்களுக்கு ஆறரை, இவங்களுக்கு ஏழரை. அப்படியே லைக் போடுங்க, லைக்கு. பஸ் வந்துருச்சு, பஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த பையன் பாரு துணியோட இருந்துட்டு வேற.
இல்லை, இப்படி குறை வச்சுட்டு அங்கே மறுபடியும் மிஸ் ஆகி இப்படி சாஞ்சுன்னு என்ன பண்ணுறது?
அவன் ஸ்டெடியா தான் இருக்கிறாங்க வேற.
அவன் எங்கே ஸ்டடியாக இருக்கா? சாஞ்சிட்டு
அங்க இது போட்டுட்டு இருக்காங்க பாரு.
ஸ்டாண்டு ஒன்று கொஞ்சம் ஏமாந்துடும், ப படுத்துடும். லேடிஸ் அந்த சாமி மேலே போட்டு
எனக்கு பஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
பஸ்ஸில் லாரி.
நம் காதல் வாழ வேண்டும், நம்ம காற்று வாழ்த்த. ஏ பின்னாடி பஸ், நம்மளும் பின்னாடி பஸ்ஸே.
கட் பண்ணு, கட் பண்ணு.
நான் பஸ்ல போய் லைவ் வந்துருவேன்.
வீட்டு இருந்தால் பரவாயில்ல, வீட்டெல்லாம் இல்லை, கூட்டம்.
சீட்டு இருக்கா? இல்ல இல்ல, நான் கட் பண்ண முடியாது. நான் பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன். ஏய் வா, அவனா கூட வா. வா, நீ வந்தா
ஏய் சுருச்சி, வரலையா?
ஆ ஆ தெரியாது எங்களுக்கு, எதுவும் தெரியாது.
என் நம்பர் தெரியுமில்ல?
புடு போலாம்.
தெரியல போயேன்.
இந்த பக்கம் நின்னா எப்படி இறங்குறது? சீட்டு கிடைச்சிச்சா?
மெடிக்கல் ஆஸ்பத்திரி போய் உனக்கு என்ன இப்ப நீ வேலைக்கு போகலன்னு கதவு காலையில காலையில பீட்டர்
வா. எங்க வேலைக்கு போறீங்க?
தெரியும்.
சீட்டு கிடைச்சு ஜம்முன்னு உட்காந்து.
பரவாயில்ல, சீட்டு கிடைச்சோன்னே ஒரு சிரிப்பு வந்துருச்சு.
ஆ ஆ கால் வலிக்குது.
சீட்டு கிடைச்சோன்னே ஒரு சிரிப்பு வந்துருச்சு பாவம்.
இங்க வேலைக்கு போயிட்டு வரீங்களா?
இல்லம்மா, நான் நகரம் வாங்கி தான்
நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா?
நல்லா இருக்கீங்களா?
பாரு எப்படி இருக்கிறேன்னு ஒரு மாதிரியா இருக்கிற பாவம்.
அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. ஏக்கா அப்படி சொல்றீங்க?
காலத்தை ஓட்ட வேண்டியது தானே. ஆ ஆ நாங்க உட்காந்துக்கிறேன் உயிருக்கு இனி ஓட்டம்.
இங்கதான் இருக்கீங்களா?
ம்.
குடி இங்கதான் இருக்கீங்களா?
நாங்க எங்க அம்மா வீட்டுக்கிட்டே போயிட்டேன் எப்பவே.
அங்க போயிட்டீங்களா?
அங்க போய் பையன் நல்லா இருந்து உட்காந்துக்கிறான். தம்பி ஆரம்பிச்சு.